கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. உங்களோட ஒரு சின்ன லைக் சப்ஸ்கிரைப் கூட எனக்கு ரொம்ப ரொம்ப ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் தீபாவும் ரம்யாவும் கோவிலில் பேசிட்டு ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு கம்பெனிக்கு தான் கிளம்புறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த ஓமகுச்சி, அத்தாடி இன்னும் நம்ம இங்கே நின்னா சரிப்பட்டு வராது, அவங்க பின்னாடியே போயிட்டு அது கார்த்தி தானான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே வந்துட்டு அந்த ஏழரை சனியும் துரத்திக்கிட்டே வருது. இவங்க வந்துட்டு ஸ்ட்ரைட்டாக கம்பெனிக்கு போயிடுறாங்க. ஐஸ்வர்யா வெளியில் நின்றுட்டு எப்படியாவது இப்போ உள்ளே போயிடணுமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க காரு போயிட்டு வாட்ச்மேனு அடுத்து கேட்டை க்ளோஸ் பண்ணவங்களையும் விருட்டின்னு யாருக்கு தெரியாமல் ஐஸ்வர்யாவும் உள்ளே போயிடுறாங்க. போயிட்டு இப்போ வந்துட்டு அவன் கார்த்தியை தான் காட்டுறாளா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒளிஞ்சு நின்று பார்க்கலாம், இங்கே யாராவது நம்மளை பார்த்தா பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா வந்துட்டு அந்த பக்கம் மூலமாக போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. அது எப்படி பங்கு அந்த வில்லிகளால் மட்டும் அடுத்தவங்க கம்பெனிக்குள்ளே தெரியாமல் நுழைஞ்சு போய் உள்ளே நின்றுக்கிற முடியுமா? அங்கே வேலை பார்க்குறவங்க எல்லாமே சாதாரண லேபரர்ஸ், மிடில் கிளாஸில் இருக்கிற ஆட்கள் தான் வந்துட்டு வேலை பார்க்குறாங்க. இப்படி யாராவது வந்துட்டு லக்ஸரியாக, அதுவும் ஐஸ்வர்யாவோட ட்ரெஸ்ஸிங் பற்றி உங்களுக்கே தெரியும், அரக்கை ப்ளவுஸ் இப்படி இப்படி தான் போடுவாங்க. அப்படி யாராவது டிஃப்ரெண்ட்டாக வந்து நின்னா யாரும் பார்க்க மாட்டாங்களா? அப்படியா அந்த கம்பெனியில் ஆட்கள் இல்லாமல் கொஞ்சம் பேர் மட்டும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு நம்மளை முட்டாளாக்கிட்டு இருக்காரு டேரக்டர்னு நினைக்கிறேன். ஐஸ்வர்யா ஒரு மூலையில் ஒளிஞ்சிக்கிறாங்களா. இங்கிட்டு வந்துட்டு ரம்யா ஸ்ட்ரெயிட்டாக தீபா வந்துட்டு கேபின் கூட்டு போகிறாங்க. தீபா வந்துட்டு அங்கே வேலை பார்க்குறவங்க எல்லாத்தையும் சுற்றி முற்றி பார்த்துட்டே போகிறாங்க. தீபா பார்க்குற நேரம் வந்துட்டு கார்த்தி வந்துட்டு பேக் சைடு தான் காமிச்சு வேலை பார்த்துட்டு இருக்காரு உள்ள மிஷின்குள்ளே. உள்ளே போனதுமே ரம்யா நின்று கார்த்தி வேலை செய்கிறதே ரசித்து பார்த்துட்டு இருக்காங்க. ஏய் இங்கே வாடி, என் ஆள் கையில் பேனரோட நின்று வேலை பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்ல தீபா வந்துட்டு அவரை பார்க்கத்தானே நானும் வந்திருக்கேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு வர ஐஸ்வர்யாவும் அதே இதை பார்க்குறாங்க. ஓஹோ, இவ லவ் பண்ணுறது கார்த்தியத்தானா, நம்ம நினச்சது சரியாக போச்சு, இவ கார்த்தியத்தான் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கா. இது வேற மாதிரி ட்விஸ்டால இருக்கு, இவ தீபாவோட ஃப்ரெண்டு மாதிரியும் தெரியுது, கார்த்தியை வேற லவ் பண்ணிக்கிட்டு இருக்கா. இப்போ அது அவளுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும்னு தெரியலையே, ஒன்னே கார்த்தியோட வேலை போகும், இந்த கம்பெனியை விட்டே வர்ற மாதிரி இருக்கும், சவால்லையும் தோத்த மாதிரி ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் நின்று ஐஸ்வர்யா என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. இங்கிட்டு வந்துட்டு தீபா மெதுவாக நடந்து வந்து அது யார் அப்படின்றதுக்காக பார்க்க வர்றாங்க. வேமா வாடி, அவர் அங்கே அந்த பக்கம் போயிட போறாரு, வேமா வா, அவர் வேலை பார்க்குற அழகை பாரு அப்படின்னு சொல்ல இதை வர்றேன்டி அப்படின்னு சொல்லிட்டு தீபாவும் இப்படி வந்துட்டு தற்சமயம் பார்க்குறாங்க. பார்த்து ஒரு மாதிரி அதிர்ச்சியிலே நின்றுட்டு இருக்காங்க. நீயே சொல்லு, அவர் எப்படி இருக்காரு, எனக்கு ஓகேவா, உன்னோட ஆப்ஷன் என்ன அதை மட்டும் சொல்லு, உன்னோட ஒப்பீனியனு எனக்கு ரொம்ப முக்கியம், நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதுல நீயும் ஒரு ஆள், சொல்லு தீபா, ஓகேவா, எனக்கு வந்துட்டு செட் ஆகுமா, என்னோட லைஃப்பில் நான் வந்துட்டு எடுக்கிற பெரிய டிசிஷன் இதுதான், அப்பாவுக்கும் நான் இனிமே தான் சொல்லணும், சொல்லு அப்படின்னு சொல்ல அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிச்சிருக்காங்க. தீபா வந்துட்டு பார்த்தாங்களா பார்க்கலையா அதெல்லாம் தெரியவே இல்லை, ஒரு மாதிரி ஷாக்காகி போய் நிற்கிற மாதிரி தான் இருக்குது. எல்லாம் நமக்கு தெரிஞ்சதுதான். ஒன்று வந்துட்டு தீபா வந்துட்டு பார்க்காத மாதிரி கூட கொண்டு வரலாம். பக்கத்தில் இருக்கிற மாணிக்கத்தை கூட பார்த்துருக்கலாம். அப்படி பார்த்துருந்தாலும் அது காமெடி பீஸ் மாதிரி தானே இருக்குது. இல்லைனா கார்த்தி தான் தெரிஞ்சுக்கிட்டு இந்த சவாலை ஜெயிக்கணும், அவர் இந்த கம்பெனியை விட்டு வெளியில் வந்திருக்க கூடாது, பிரச்சனை ஆயிரும் அப்படின்றதுக்காக கூட தீபா இந்த விஷயத்தை சொல்லாமல் மறைக்கிற மாதிரி கூட கொண்டு வரலாம். பட் இதெல்லாமே சரியாகணும் அப்படின்னு சொன்னால் கார்த்தி கையில் தான் இருக்குது. தீபா இன்னைக்கு பேசின டைலாக்ல வந்துட்டு எனக்கு சிரிப்பாக வந்துச்சு மக்களே. உன் மனசில் இருக்கிறதா அவர்கிட்ட சொல்லுடி, சொன்னால் தானடி தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க பாரு. எனக்கு குபீர் சிரிப்பு வந்துச்சு. தீபாவே அவங்க மனசில் இருக்கிறத கார்த்திகிட்ட ஓப்பனாக பேச மாட்டாங்க. அதாவது அட்வைஸு பழமெல்லாம் நல்லா தான் கொடுக்காங்க, ஆனால் அவங்க லைஃப்பில் வந்துட்டு அதை எடுத்து வைக்க மாட்டேங்காங்க. அதனால தான் அவங்க இந்த அளவுக்கு இப்போ வந்து நின்றுட்டு இருக்காங்க. கார்த்தியை வந்துட்டு ஓப்பனாக தீபா கிட்ட எதுவுமே வந்துட்டு பேச மாட்டுறாங்க. நம்ம எல்லாம் கெஸ் பண்ண மாதிரி தான். தீபா பேசினா என்ன செய்வார், கார்த்தி வந்துட்டு மொபைல் நோண்டிட்டு உட்காருவார் இப்படின்ற மாதிரி நம்ம எல்லாருக்குமே மைண்ட் செட் வந்துருச்சு. ஆனால் கார்த்தியே வந்துட்டு தனக்கு ஒய்ஃப் இருக்காங்க, எனக்கு ஒரு அழகான ஒய்ஃப் இருக்காங்க, அப்படி ஏன் எல்லா இடத்துலையும் மென்ஷன் பண்ண மாட்டுறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ஏன் டேரக்டர் இப்படியே கதையை கொண்டு போகிறாரு? கார்த்தியை மாசா காட்டுறேன்ற நினப்பில் பாவம் வந்துட்டு தீபா வந்துட்டு தமாசா காட்டிக்கிட்டு இருக்காரு. அது ஏன் தான் சொல்லிட்டு தெரியல. அவங்களும் இதில் ஒன் ஆஃப் the ஒரு ஹீரோயினி தானே, அவங்களும் ஒரு பார்ட்டு. ஆனால் கார்த்தியவே மெயின் ஹீரோவாக காமிக்கிறேன்னு சொல்லிட்டு தீபாவை எப்போவுமே வந்துட்டு ஒரு சீப்பாக தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இதை நான் ரொம்ப எபிசோடில் வாட்ச் பண்ணிட்டேன். மாணிக்கம் வந்துட்டு கார்த்தியை புகழும்போது கூட நீ வந்துட்டு சினிமாவில் நடிக்கிற ஆக்டர் அது இதுன்றாங்க, ஏன் எனக்கு ஒரு ஒய்ஃப் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கலாம். இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.